பொறுமையினால் உண்டாகும் பலன். முன்னால பார்த்தா என்னது? பொறுமைக்கான கட்டளை அல்லது போதனை. இப்போ பார்க்கிறது பொறுமையினால் உண்டாகும் பலன். கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
என் கூப்பிடுதலை
அப்ப இந்த பொறுமைக்கான பலன் என்ன? ஏதாகிலும் ஒரு காரியங்களை செய்ய வேண்டுமானால் அதுக்கு என்னத்தை எதிர்பார்க்கிறோம்? ஒரு கைமா, ஒரு பலன் எதிர்பார்க்கிறோம். ஒரு பலனை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அப்ப வேதம் என்ன சொல்கிறது? ரோமர் 5ஆம் அதிகாரம் 1-5 வசனங்கள்.
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால்
இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
அப்போ இந்த பொறுமையினால் கிடைக்கிறதான பலன் எதுன்னா தேவனுடைய சமாதானம். Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord.
என்ன கிடைக்குதா? சமாதானம். தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில்
அவர் மூலமாய் நாம் இந்த கிருபையில் பிரவேசிக்கும் சாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று நிலை கொண்டிருந்து தேவ மகிமையை
பிரவேசிக்கும் சிலாக்கியத்தை விசுவாசத்தினால் பெற்று தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கையிலே
அடைவோம் என்கிற நம்பிக்கையினாலே மேன்மை பாராட்டுகிறோம்.
மேன்மை பாராட்டுகிறோம்.
அந்த நிலை கொண்டிருக்கிறபடியினால் தேவ மகிமையை அடைவோம் என்கிற நம்பிக்கை குறித்து நம்ம என்ன பாராட்ட வேண்டுமா?
மேன்மை பாராட்டுகிறோம்.
மேன்மை பாராட்ட வேண்டும். வேதம் கூறுகிறது, மேன்மை பாராட்டுகிற எவனும் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்ட கடவன். Praise the Lord. Praise the Lord. சிலர் குதிரைகளை குறித்தும் ரதங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். படிப்பை, பட்டத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். செல்வங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். ஆனால் நாங்களோ, பவுல் சொல்லும் பொழுது, என் பலவீனங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன். எதை குறித்து பவுல் சொல்றாருன்னா, என் பலவீனங்களை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன். ஏன்னு கேட்டா அவருடைய மகிமை என் மேல் வந்து தங்குகிறது. சிலுவையை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன். Praise the Lord. Praise the Lord. கிறிஸ்துவை குறித்து நான் மேன்மை பாராட்டுகிறேன். உபதேசத்தை குறித்து மேன்மை பாராட்டுகிறேன். தாவீது சொல்றார், மேன்மை பாராட்டுகிறவன் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்ட கடவன்.
ஆமென்.
அப்போ நாங்கள் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுகிறோம்.
அது மாத்திரமல்ல, உபத்திரவம் பொறுமையையும்
அது மாத்திரம் அல்ல, உபத்திரவம் பொறுமையையும். Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
உபத்திரவம் வந்துச்சுன்னா என்ன வரணும்?
பொறுமை.
இது உபத்திரவ காலம். Praise the சபைகளிலே சில இடங்கள் இருக்கிறது உபத்திரவ காலம். அப்போ உபத்திரவம் பொறுமையையும், இப்ப நம்ம உபத்திரவப்பட்டோம்னா இந்த உபத்திரவத்துல என்ன படக்கூடாது? கோபப்படக்கூடாது. அப்ப வசனம் சொல்கிறது,
பொறுமையையும்
உபத்திரவத்தில் அந்த பொறுமையை அப்படியே அடக்குறேன். ஏன் அடக்குறேன் தெரியுமா? பல சி உள்ள இருக்குது. பேசுறா, பதறாதே, பதறினா சிதறிடுவாய். அதனால என்ன பண்ண, அப்படியே செல்ஃப் கண்ட்ரோலுக்கு கொண்டு வர்றேன். அப்ப வசனம் அது மாத்திரம் அல்ல, உபத்திரவம் பொறுமையையும்,
பொறுமை பரீட்சையையும்,
பொறுமை பரீட்சையையும், பரீட்சை நம்பிக்கையும் உண்டாக்குகிறது என்று நாங்கள் அறிந்து.
பரீட்சை நம்பிக்கையையும் உண்டாக்குறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்கள்
அப்போ பொறுமை என்னத்தை கொண்டு வருதான்? பரீட்சை. ஆபிரகாமுக்கு ஒரு உபத்திரவம் வந்துச்சு. என்ன உபத்திரவம் வந்துச்சு? உன் புத்திரனும் ஏக சுதனுமாகிய ஈசாக்கை கொண்டு போய் பலி செலுத்து. அவன் அந்த சமயத்துல பொறுமையா இருந்தான். ஆமென். அந்த பொறுமை என்ன வந்துச்சு? பரீட்சை உண்டாக்குனுச்சு. தூக்கி வெற்ற வரணும், பரீட்சை வந்துச்சு. பரீட்சையையும் உண்டாக்குறது என்று நாங்கள் அறிந்து உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம்.
நாங்கள் உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம்.
Praise the Lord. Praise the Lord. எனக்கு உபத்திரவம் வந்தது நல்லது, இதனால் உமது பிரமாணங்களை
கற்றுக்கொண்டேன்.
நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன். அப்ப நமது வாழ்க்கையில இப்போ சொல்லுவாங்க உலகத்துல, தீப்பட்ட பிள்ளை நெருப்புக்கு என்ன பண்ணும்? அஞ்சும். ஏன்னா அது தொட்டா என்ன பண்ணும்? சுடும். அதனால நெருப்பை பார்த்தா இதுக்கு பயம். அது போல நாமும் சில காரியங்களிலே சில பிரச்சனைகளில மாட்டிருப்போம் என்று சொன்னால் அந்த சூழ்நிலைகள் திருப்பி வரும் பொழுது நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருந்து தப்பித்துக் கொள்கிறோம். ஏன் தெரியுமா? நான் உபத்திரவப்பட்டது நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை நான்
கற்றுக்கொண்டேன்.
உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோம்.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால்
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
அப்ப கிறிஸ்துவின் அன்பு, தேவனின் அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறது. ஊற்றப்பட்டிருக்கிறபடினால் அந்த தேவன் மேல வைத்த அன்பு நம்மை ஒருபோது வெட்கப்படுத்தாது.
ஆமென்.
நான் நம்புவது அவரால் உன் நம்பிக்கை.
Praise the Lord. இப்ப நாம் நம்புறோம். யாரை நம்புறோம்? அவர் பொய் சொல்லுவாரா? பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல, சொல்லியும் செய்யாதிருப்பாரா? சொன்னதுக்காக அவர் மனசா போட்டுக்கிறவர் அல்ல, சொன்னா செஞ்சிருவாரு.
ஆமென்.
அப்படியாப்பட்ட மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
ஆமென்.
நம்முடைய தலைகளை நிமிர செய்கிற தேவன்
ஆமென்.
நம்மை ஒரு பொழுதும் வெட்கப்படுத்தவே மாட்டார்.
ஆமென்.
என் ஜனங்கள் ஒரு பொழுதும் வெட்கப்பட்டு போவதில்லை.
ஒருபோதும்
ஆமென்.
ஆமென்.
ரோமர் 15ஆம் அதிகாரம் 4-7.
தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும்
தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும்.
ஆறுதலினாலும்
அப்போ தேவ வசனத்தை படிச்சா நமக்கு என்ன கிடைக்குதா? பேசலாம். சில சமயங்களில நீங்க இந்த ரோமர் நிருபத்தை உங்களுக்கு நேரம் இருந்தால் இந்த ஒரு வார காலத்துல வாசித்து பாருங்க, உங்களை அறியாமலே ஒரு அக்னி மூழ்ந்துரும்.
ஆமென்.
பேசலாம், பேசலாம், படிச்சு பாருங்க.
Praise the Lord. Praise the Lord.
அவரே கேள்வி கேட்பார், அவரே பதில் சொல்லுவார். பல சமயங்கள் அதை நான் படிச்சு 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 என்ன நான் அனல் மூட்டி இருக்கிறேன். அந்த வசனம் பாருங்க, தேவ வசனத்தினால் உண்டாகும் பொறுமையினாலும் ஆறுதலினாலும்
ஆறுதலினாலும் நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும்படிக்கு
நாம் நம்பிக்கை உள்ளவர்களாகும் படிக்கு முன்பு எழுதியிருக்கிறவைகள் எல்லாம்
முன்பு எழுதியிருக்கிறவைகளெல்லாம் நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது.
நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது.
நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய
நீங்கள் ஒருமனப்பட்டு நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிதாவாகிய தேவனே ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுனுடைய மாதிரியின்படியே
தேவனே ஒரே வாயினால் மகிமைப்படுத்தும்படிக்கு பொறுமையையும் ஆறுதலையும் அளிக்கும் தேவன் கிறிஸ்து இயேசுவினுடைய மாதிரியின்படியே நீங்கள் ஏக சிந்தையுள்ளவர்களாக இருக்கும்படி
நீங்கள் ஏக சிந்தை உள்ளவர்களாய் ஒரே சிந்தை உடையவர்களாய் இருக்கும்படிக்கு
உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக.
உங்களுக்கு அனுக்கிரகம் செய்வாராக.
ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
ஆதலால் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக.
கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
கிறிஸ்து நம்மை ஏற்றுக்கொண்டது போல நீங்களும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். Praise the Lord. இந்த பொறுமை, ஒருத்தரை பார்த்தாவே நம்மளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்ப நம்மளை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டாரே. Praise the Lord. Praise the Lord.
Praise the Lord.
நம்மளாம் யாரு? போன தடவை பார்த்தோம்ல, பாவிகளிலேயே பிரதான பாவிதான்.
பிரதான.
என்ன ரட்சிப்புக்குள்ளாக நடத்தும்படி அவர் நீடி பொறுமையாக இருந்தார்.
ஆமென்.
அப்போ நம்ம ஒரு சிலரை ஏத்துக்க நம்ம இருதயம் ஒத்துக்க மாட்டேங்குது. நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா?
ஒருத்தரை தாழ்வை எண்ணி நம்ம இருதயத்தில் அவங்களுக்கு இடம் கொடுக்கல, அவங்கள பகைக்கிறவங்கள பகைக்கிறோம். ஆனால் இங்கே வசனம் சொல்லுது, கிறிஸ்து உங்களை ஏற்றுக்கொண்டார் அல்லவா, நீங்கள் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்ளுங்கள். பைபிள் என்ன சொல்லுது? ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமந்து இப்படி கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்றுங்கள். அப்போ நமக்குள்ள ஒரு நல்ல அன்பின் ஐக்கியத்தை கர்த்தர் தரணுமா இருந்தா, உயர்ந்தவன் என்றும் தாழ்ந்தவன் என்றும் ஏழை என்றும் வசதி படைத்தவன் என்றும் இல்லாமல், அன்னை தெரசா சொல்வது போல, மற்றவர் இருதயத்தில் வாழும் வரை வாழ் அப்படின்றாங்க. உயிர் உள்ளே வர மட்டும் வாழ்றது வாழ்க்கை இல்லை, பிறர் மனதில் நீ என்ன பண்ணணும், வாழணும். அது வரல தான் வாழ்க்கை. இப்போ நம்ம ஆண்டவர் கிருபையாக ஏற்றுக்கொண்டார், தயவாக ஏற்றுக்கொண்டார். அதுபோல் பிறரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் நமக்கு வேணும். அது நிறைய பேருக்கு அந்த எண்ணம் குறைவாக தான் இருக்கும். ஆனால் தேவ அன்பு நம்ம இடத்துல இருக்கிறபடியினால், கிறிஸ்துவின் அன்பு நம்மை நெருக்கி ஏவுகிறபடியினால், அந்த காரியத்தை செய்யும் என்று சொன்னால் இது நிமித்தமாக அவர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படுவார்கள்.
ஆமென்.
இதுதான் சத்தியம். என்னடா இவ்வளோ அவங்களுக்கு நான் கெடுதல் செஞ்சிருந்தாலும் ஆண்டவர் சொன்னார், பிதாவே இவர்கள் செய்வது இன்னது என்று அறியாதிருக்கிறார்கள். அப்போ அது தன்வினை தன்னை சுடும். அப்போ அவங்களோட இருதயத்தில் ஒரு மாற்றம், கல்லான இருதயத்தை எடுத்துட்டு சதையான இருதயம் ஆண்டவர் வச்சுருவார். பிரைஸ் the Lord. சாகிறவர்களும் உங்களுக்கு மறக்க மாட்டோம். ஆமென்.
ஆமென்.
இதுக்கு என்ன தேவைன்னா, இயேசு கிறிஸ்து மிகப்பெரிய பாவியாக இருந்த என்னை ஏற்றுக்கொண்டது போல நானும் இவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். இப்படி அவர்களை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் எல்லாரும் சேர்ந்து ஒன்றா அங்கே போயிடுவோம்,
ஆமென்.
பரலோகம் மகிமைப்படும். ஒரே ஒரு பாவி மனம் திரும்பி நிமித்தமாக பரலோக ராஜ்யத்தில் மிகுந்த எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 11-16 வசனம்.
சந்தோஷம்.
நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை
நீங்கள் அசதியாயிராமல் வாக்குத்தத்தமான ஆசீர்வாதங்களை விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும்
விசுவாசத்தினாலும் நீடிய பொறுமையினாலும் சுதந்தரித்துக் கொள்கிறவர்களை
சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாய் பின்பற்றுகிறவர்களாயிருந்து
பின்பற்றுகிறவர்களாயிருந்து உங்களுக்கு நம்பிக்கையின்
உங்களுக்கு நம்பிக்கையின்
பூரண நிச்சயம் உண்டாகும்படி
பூரண நிச்சயம் உண்டாகும்படி
நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம்
நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தமும்
அப்படியே ஜாக்கிரதையாய் காண்பிக்க வேண்டும் என்று
அப்படியே ஜாக்கிரதையாக காண்பிக்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறோம்.
ஆசையாய் இருக்கிறோம். ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது
ஆபிரகாமுக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின போது
ஆணையிடும்படி
ஆணையிடும்படி தம்மிலும் பெரியவர்
தம்மிலும் பெரியவர் ஒருவரும் இல்லாதபடியினாலும்
ஒருவரும் இல்லாதபடியினாலும்
தமது பேரிலே
தமது பேரிலே தானே ஆணையிட்டு நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து
தானே ஆணையிட்டு, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார்.
அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து
அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான்.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Praise the Lord. Praise the Lord.
Hallelujah. Hallelujah.
பொறுமையினுடைய பலன். பொறுமையாய் காத்திருந்தால் வாக்குத்தத்தத்தின் பலனை பெற்றுக்கொள்ளலாம்.
ஆமென்.
என்ன பலனை பெற்றுக்கொண்டால்? நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்று சொன்னார்.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே உன்னை பெருகவே
அந்த ஆசீர்வாதத்தை யார் பெற்றா? யார் பெற்றா?
ஆபிரகாம்.
ஆபிரகாம் பெற்றான். ஆபிரகாமுக்கு மட்டும்தான் அவர் தேவனா? நமக்கும் தேவன். அப்ப இந்த வருஷத்துடைய வாக்குத்தத்தம் என்ன?
நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன்.
நம்ம பெற முடியுமா முடியாதா?
முடியும்.
பேசலாம்.
Praise the Lord.
அப்ப பொறுமையினுடைய பலன், நாமும் அந்த மரத்தினுடைய சாருக்கும் உடன் பங்காளிகளும் சுதந்திரவாளிகளுமா இருக்கிறோம்.
ஆமென்.
நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் நிச்சயமா தருவார். நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன்.
உன்னை ஆசீர்வதிக்கவே பெருகவே பெருக பண்ணுவேன்.
இன்னைக்கு ரெண்டு காரியம் பார்த்தோம். ஒன்று, பொறுமைக்கான போதனை. ரெண்டு, பொறுமையினுடைய பலன். ஆமென்.
ஆமென்.
பொறுமைக்கான போதனை அல்லது கட்டளை. ரெண்டாவது பார்த்தோம் பொறுமைக்கான பலன். என்னை கிருபையாய் ரட்சிப்புக்குள்ள நடத்தி அந்த பலனை தந்து பரலோக ராஜ்யத்துக்கு நம்ம தகுதி உள்ளவர்களாக கர்த்தர் என்ன பண்ணுகிறாரு? மாத்தி ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல உங்களை என்னை ஆசீர்வதித்து நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பெருக பண்ணுவேன் என்றதான வாக்குத்தத்தத்தை ஆபிரகாம் சுதந்திரித்து போல நாமும் சுதந்திரிக்க கர்த்தர் உதவி செய்வார்.
ஆமென்.
கர்த்தருக்காக
பொறுமையுடன் காத்திருந்தேன்.
சொல்லுங்க, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என் பக்கமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
பொறுமையுடன் என் கூப்பிடுதலை கேட்டார். ஆமென்.
அப்ப பொறுமையை குறித்து என்னென்ன பார்த்துருக்குறோம்? ஒன்று, நீடிய பொறுமை.
நீடிய பொறுமை,
ரெண்டு, உபத்திரவத்தில் பொறுமை. மூணு, காத்திருக்கும் பொறுமை.
காத்திருத்தலின் பொறுமை,
அஞ்சு, ஊழியத்தில் பொறுமை.
ஊழியத்தில்
ஆறு, ஜீவியத்தில் பொறுமை.
ஜீவியத்தில் பொறுமை,
ஏழு,
இயேசுவின் பொறுமை,
கிறிஸ்துவின் பொறுமை. எட்டு, பொறுமைக்கான போதனை.
பொறுமைக்கான கட்டளை,
ஒன்பது, பொறுமையினுடைய பலன்.
பொறுமையின் பலன்.
9 காரியம் சொல்லியிருக்கிறேன். நாமும் பொறுமையாக இருப்போம். கர்த்தர் தமது ஜனத்துக்கு பலன் கொடுத்து சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார் என்ற வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. கண்களை மூடுவோம், கர்த்தரை பார்ப்போம், ஜெபிப்போம்.